சமீபத்தில் முகநூலில் நான் படித்ததில் எனக்கு பிடித்த ஒரு கட்டுரை நீங்களும் கேட்டு பாருங்கள். ஒரு சிறுவன் தினமும் வந்து ஒரு மரத்தில் ஏறி உட்கார்ந்து கொண்டு ஆடி பாடி விளையாடி விட்டு போவான். அவனை பார்த்தாலே அந்த மரத்திற்கு ஆனந்தம் பொங்கும். திடீரென்று ஒரு நாள் அந்த சிறுவன் வரவில்லை. சில நாள் கழித்து அந்த சிறுவன் வந்தான். அந்த மரம் சந்தோஷத்துடன் அவனை பார்த்து, ஏன் இவ்வளவு நாள் வரவில்லை, உனக்கு என்னதான் பிரச்சனை என்று கேட்டது. என் நண்பர்கள் எல்லோரும் அழகழகாய் பொம்மைகள் வைத்திருக்கிறார்கள், ஆனால் என்னிடம் மட்டும் ஒன்றும் இல்லை என்றான். கவலைப்படாதே, இந்த மரத்திலுள்ள பழங்களை எடுத்துச் சென்று கடையிலே விற்று பொம்மை வாங்கிக்கொள் என்றது. அவனும் மகிழ்ச்சியுடன் பழங்களை பறித்துச் சென்றான். மறுபடியும் அவன் வரவே இல்லை. மரம் அவனுக்காக ஏங்கியது. பல வருடம் கழித்து ஒரு நாள் வந்தான். அவன் முகத்தில் கவலை தெரிந்தது. அவனை பார்த்ததும் மரத்திற்கு ஏக சந்தோஷம். வா, என்னிடம் வந்து விளையாடு. அதற்கு அவன், இல்லை, இப்பொழுது வயதாகிவிட்டது, எனக்கு மனைவி குழந்தைகள் உள்ளனர், ஆனால் நாங்கள் வசிக்க சொந்தமாக நல்ல வீடு இல்லை என்றான் அவன். மரம் உடனே சொன்னது, பரவாயில்லை, உனக்கு கொடுக்க என்னிடம் பணம் காசில்லை, அதற்கு பதில் என்னுடைய கிளைகளை வெட்டி எடுத்துச் செல், அதில் ஒரு வீடு கட்டிக்கொள் என்றது. இப்படி ஒரே அடியாக என்னை பார்க்காமல் இருக்காதே, முடிந்தவரை வருடம் ஒரு முறையாவது வந்து பார்த்துச் செல் என்றது மரம். வேண்டிய கிளைகளையெல்லாம் வெட்டி எடுத்துச் சென்றான். அதற்கு பின் பல வருடங்கள் வரவில்லை. பல வருடங்கள் கழித்து பார்க்க வந்தான். மரம் அவனை பார்த்து ஆனந்த கூத்தாடியது. அவன் எப்போதும் போல சோகமாக இருந்தான். ஏன் இப்படி இருக்கிறாய் என்று மரம் கேட்டது. என் மீன்பிடி படகு உளுத்து போய்விட்டது. படகு இல்லாததால் மீன் பிடிக்க முடியவில்லை. அதனால் வருமானமும் இல்லை. நாங்கள் மிகவும் கஷ்டப்படுகிறோம் என்றான் அவன். மரம் துடிதுடித்து போனது. நான் இருக்கிறேன், என்னுடைய அடிமரத்தை வெட்டி எடுத்துச் செல், இதை வைத்து நீ பெரிய படகு கட்டிக்கொள் என்றது மரம். அவன் அடிமரத்தை வெட்டும்போது, மறக்காதே, வருடத்திற்கு ஒருமுறை என்றில்லாமல் எப்போதாவது என்னை பார்க்க வா என்றது மரம். ஆனால் அவன் வரவே இல்லை. மரத்திற்கு நம்பிக்கை மெல்ல மெல்ல மறைய ஆரம்பித்தது. பிறகு ஒரு நாள் அவன் வந்தான். தலையெல்லாம் நரைத்து கூன் விழுந்து மிகவும் வயதான தோற்றத்துடன் அவன் இருந்தான். அவனை பார்த்து மரத்திற்கு அழுகையே வந்துவிட்டது. உனக்கு கொடுக்க என்னிடம் ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்கிறது என்று வருந்தியது. எனக்கு இப்போது ஓய்வு மட்டுமே தேவைப்படுகிறது என்றான் அவன். அப்படியா? இதோ தரையில் கிடக்கும் இந்த வேர்களில் படுத்துக்கொள் என்றது மரம். அவனும் அந்த வேர்களில் தலை வைத்து படுத்துக்கொண்டான். இந்த சுகத்திற்குத்தான் அந்த மரம் பல வருடங்கள் ஏங்கி தவித்தது. இப்போது அந்த ஏக்கம் நிறைவேறியது. அந்த மரம் ஆனந்த கண்ணீர் விட்டது. இது மரத்தின் கதை அல்ல, நம்முடைய பெற்றோர்களின் கதை. இந்த சிறுவனைப் போல நாமும் சிறு வயதில் தாய் தந்தையோடு விளையாடுகின்றோம். வளர்ந்து பெரியவனானதும் நமக்கென்று குடும்பம், குழந்தை என்று ஒதுங்கி விடுகின்றோம். அதன்பின் ஏதாவது தேவை அல்லது பிரச்சனை என்றால் மாத்திரம் அவர்களை தேடிப் போகின்றோம். நம்மிடம் இருப்பவையெல்லாம் அவர்கள் கொடுத்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்மால் அவர்களுக்கு எதுவும் கொடுக்க முடியாது. நம்முடைய பாசம், அன்பு, அனுசரணையான வார்த்தைகளை தவிர அவர்கள் விரும்புவதும் அதைத்தான். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றுதானே வேதமும் கற்றுத்தருகிறது.